இங்க வச்சிருக்க இந்த மினியேச்சர் கிட்டுக்குள்ள ஒரு ஊரே வாழ்ந்துட்டு இருக்கு. சின்னதா ஒரு முடியை தான் தூக்கி உள்ள போட்டு பாக்குறான். ஆனா அதுவே அவங்களுக்கு ஒரு பேரிடி மாதிரி உள்ள வந்து விழுது. ஆனா கொஞ்ச நாள் அதை இவன் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறான். எதிரி நாட்டுக்காரங்க காட்டை கொளுத்திட்டாங்க, இப்ப ஊரே பத்தி எரிய போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் கவலைப்பட்டு இருக்கும்போது இவன் மட்டும் இப்ப என்ன பண்றான்னா வாட்டர் ஸ்ப்ரேவை எடுத்து உள்ள அடிச்சு விடுறான். அது இங்க மழையா பெஞ்சு காட்டு தீயை அணைக்குது. இவங்களும் வந்து கடவுள் தான் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, அவர் தான் நமக்கு நன்மை செய்யறாரு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவருக்கு நம்ம பண்ண வேண்டிய சடங்கை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊரு பாரம்பரிய முறையில ஒரு கன்னி பொண்ணு பலி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு இவன் எப்படியும் அந்த பொண்ணை காப்பாத்திடுறான். ஊரே நோயால பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களை எப்படியாச்சும் காப்பாத்துங்க கடவுளேன்னு சொல்லிட்டு இவனை நோக்கி எல்லாம் பிரார்த்தனை பண்றாங்க. அப்ப இவன் ஜுரம் சரியாவதுக்கு ஒரு சின்ன மாத்திரை வச்சிருக்கான். அதை கொண்டு வந்து உள்ள போறான் பாருங்க. இது என்னவோ பெரிய பாறாங்கல் மாதிரி அவ்வளவு பெரிய சைஸ்ல வந்து ரிவர்ல விழுந்துருது. இப்ப இதை பார்த்த இவங்க இந்த ரிவர்ல இருக்க தண்ணியை மொண்டு குடிக்கிறாங்க. தலைவலி ஜுரம் சொல்லிட்டு இதை குடிச்சா எல்லாமே போயிடுது, இது கடவுள் கொடுத்த ஒரு தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. நைட்டே எதிரி நாட்டு ராஜாவே கிளம்பி வந்து ஒழுங்கா கேட்டை ஓபன் பண்ணுங்க, ஏதோ கடவுள்ன்றீங்க, தண்ணியை குடிச்சா நோய் தீருதுன்றீங்க, அவரை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கறான். கடவுள்னா நாங்க வச்ச நம்பிக்கை தான், அவரை நம்பி நாங்க ப்ரே பண்ணதால் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னா இவன் ஒத்துக்க மாட்டான். போர் பண்ணி கடவுளை கொண்டு போப்போன்னு சொல்லிட்டு ஒரு மூணாயிரம் போர் படையை கொண்டு வந்துட்டு இருக்கான். இதை பார்த்து இவன் செம்ம டென்ஷன் ஆயிட்டு லைட்னிங்க வர வச்சு ராஜாக்கு ஷாக்க கொடுத்துறான். ராஜா போயிட்டா என்ன, போர் தளபதி இருக்காரு அவர் பார்த்து பாருன்னு சொல்லிட்டு எல்லாம் கிட்ட வரும்போது டக்குன்னு இவனோட மொபைல் எடுத்து காஞ்சூரிங்லாம் பயமா இருக்காது, காஞ்சனா த்ரீ வேணா பயமா இருக்கும்னு சொல்லிட்டு அதை போட்டு விட்டுறான். இதை பார்த்துட்டு இப்ப உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு இவனுங்க ஓடியே போயிடுறானுங்க. இப்ப எதிர்நாட்டுக்காரங்க வந்து போனதுல ஊரே தரமட்டமாயிடுச்சு. மக்கள் எல்லாம் வெளியே வரவே பயப்படுறாங்க, விவசாயம் பண்ண ஆள் இல்ல, அதனால இப்ப எங்களுக்கு சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு கடவுளை நோக்கி ப்ரே பண்றாங்க. இதை பார்த்த இவனும் காய்கறி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நறுக்கி உள்ள போடுறான். ஆனா இவன் வாங்கின கடனுக்கு இப்ப இவனை நறுக்க ஆளுங்க உள்ள வந்துட்டாங்க. இங்க இந்த ராணி கேட்டதெல்லாம் கொடுத்த கடவுளுக்கு நான் என்னைய அர்ப்பணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அங்க ஒரு மேஜிக் நடந்து அந்த மினியேச்சருக்குள்ள இருந்து அவங்க வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள இந்த மொட்டை கடனை கொடுக்கலையா இல்ல கையை எடுத்துருவான்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டான். இப்ப இந்த உலகத்துக்கு வந்த ராணி இங்க நடக்கிற நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த ரவுடி பசங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு இவனை காப்பாத்துறாங்க.